சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
நீரா பாஸ்மதி ரைஸ். சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
ரொம்ப சந்தோஷத்தோடையும் உற்சாகத்தோடையும் எல்லா அன்பு சொந்தங்களையும் மற்றொரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இது எல்லாருக்குமே பயனுள்ளதாகவும் ரொம்பவே முக்கியமா கடைபிடிக்க வேண்டியதும் அறியப்பட வேண்டிய விஷயங்களாகவும் இருக்கு. அதனாலதான் இன்றைய நாள்ல உங்களோடு நாங்க இணைஞ்சு கொள்றோம். சுவிட்சர்லாந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி அமைய போகுது, அதாவது என்னென்ன சட்ட மாற்றங்கள் இருக்க போகுது, அதனோடு சேர்த்து என்னவெல்லாம் மாறப்போகுது அப்படின்றத விரிவான விளக்கமாக இன்றைய தகவல் அறிவோம் எபிசோடு உங்களுக்கு அமைய போகுது. சுவிட்சர்லாந்துல ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்றாங்க அரசு, ஜனவரி முதலாம் தேதி முதல்ல பல்வேறு சட்டங்களையும் விதிமுறைகளையும் கொள்கை மாற்றங்களையும் அமலுக்கு கொண்டு வரது எல்லாருக்கும் தெரிஞ்சது போல வழக்கமான விஷயம். அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன பண்றாங்கன்னா பல துறைகள்ல மாற்றங்களை கொண்டு வராங்க. முக்கியமா போக்குவரத்து, ஆற்றல், சுற்றுச்சூழல், சுகாதாரம், ஓய்வூதியம், ஏன் குற்றவியல் உள்ளிட்ட பல துறைகள்ல இப்படியான முக்கியமான மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு. இது என்ன பண்ணுது, நேர்மறையான மாற்றங்களை தான் வாழ்க்கையில கொண்டு வரப்போகுது. அதாவது குடியிருப்பாளர்களுக்கு இது மிக முக்கியமான நேரடியான பாதிப்பை கொண்டு வருதுங்க. வாழ்க்கையிலையும் பொருளாதாரத்திலையுமே சமூக பாதுகாப்பையும் இது நேரடியா பாதிக்க போகுது. இது எதனால வந்திருக்கு அப்படின்னா சுவிட்சர்லாந்து அரசு சொல்ற காரணம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுகாதார செலவு கட்டுப்பாடு, அத்தோட நவீனமயமாக்கல் முயற்சிகளினுடைய தொடர்ச்சியா தான் இதை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன மாற்றத்தை சுவிஸ் அரசு கொண்டு வந்திருக்கு அப்படின்றதுல மிக முக்கியமானது போக்குவரத்து துறையில ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மாற்றம். அதாவது ரயில் சரக்கு போக்குவரத்தை ஊக்குவிக்கிற விதமாக இது அரசு முயன்றிருக்காங்க. அதாவது ரயில் சரக்கு போக்குவரத்து அத்தோட கப்பல் சரக்கு போக்குவரத்துக்கு அளிக்கப்படுற மத்திய அரசு நிதி உதவியினுடைய மறுவரையறை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன் மூலமா என்ன பண்றாங்க, சரக்குகளை ரயில் வழியாக ஏற்றிச் செல்றத ஊக்குவிக்கிறதான் அரசினுடைய முயற்சியாகவும் கருதப்படுது. இதுக்கு அரசு சொல்ற விளக்கம், சாலை நெரிசல் குறைய போகுது, அத்தோட காற்று மாசுபாட்டையும் நாங்க கட்டுப்படுத்த போறோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அத்தோட விமானத்தை பயன்படுத்துறவங்களுக்கு மிக முக்கியமானது, அதாவது வெளிநாடுகளுக்கு மேன் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலான விமான பயணம் இருக்கு இல்லையா, அப்படியாக விமான பயணத்தின் போது பயணிக்கிற பயணிகளினுடைய தகவல்கள் விமான நிறுவனங்களுடைய அதிகாரிகளுக்கு அந்த தகவல்கள் வழங்கப்படணும் அப்படின்னு புதிய சட்டம் அமலுக்கு வந்துடுச்சு. அதாவது இதற்கு அவங்க சொல்ற காரணம், பயங்கரவாதத்தையும் கடுமையான குற்றங்களையும் தடுக்கிறதுக்கு சர்வதேசம் என்னத்தெல்லாம் பின்பற்றுதோ அதையெல்லாம் நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக எல்லாவற்றையும் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அத்தோட ஆற்றல் துறையில நல்ல செய்தி ஒண்ணு மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது வீட்டு மின்சார விலை சராசரியா நான்கு சதவீதம் குறைதாங்க. ஒரு சாதாரண குடும்பம், அதாவது ஆண்டுக்கு நான்காயிரத்து ஐநூறு கிலோவாட் மின்சாரத்தை உபயோகிக்கிற ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கிலோவாட் மணிக்கு இருபத்தி ஏழு தசம் ஏழு சென்டிம்கள் செலுத்தினாலே போதும். இது ஆண்டுக்கு உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு சுவிஸ் பிராங்குகளை சேமிக்கிறதுக்கு வழி ஏற்படுத்தப்பட போகுது. இந்த குறைவு எதனால ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஆற்றல் சந்தை விலை இருக்கு இல்லையா, அது குறைஞ்சதுதான் இதுக்கு மிக முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. ஆனா சில பகுதிகளில் கிரிட் கட்டணங்கள் உயர்வதால மொத்த பில் வந்து மாறுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை விட மிக முக்கியமான மாற்றம் என்ன, ஆல்ப்ஸ் மலையில இருக்கக்கூடிய சூரிய ஆற்றல் திட்டங்களுக்கு மேலும் மேலும் அவங்க சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அதற்கான ஆதரவுகளை தொடர போறாங்க. சுவிட்சர்லாந்து தன்னுடைய ஆற்றல் தேவையை புதுப்பிக்கத்தக்க ஆதாரங்கள்ல இருந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு முயற்சிக்கிறாங்க. இது நல்ல ஒரு வரவேற்பு தான். ஆல்ப்ஸ் பகுதியில் எடுத்துக்கிட்டா சூரிய மின்னாக்கம் இருக்கு இல்லையா, குளிர் காற்று, பனி பிரதிபலிப்பத்தோட உயரமான இடங்கள்ல சூரிய ஒளி அதிகமா கிடைக்கும் இல்லையா. இந்த திட்டம் இருக்கு இல்லையா, நாட்டுல குளிர்காலத்துல ஏற்படக்கூடிய ஆற்றல் பற்றாக்குறையை நிவர்த்தி செஞ்சிடும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அடுத்ததாக வந்து சுவிட்சர்லாந்து அரசு விவசாயத்துல கவனம் செலுத்துறாங்க. பயிர் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. பொருட்களினுடைய வாங்குதளத்தோட பயன்பாட்டு தொழில்முறை அனுமதி கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துமா. சுற்றுச்சூழல் வரியினுடைய ஒரு பகுதியா சுவிட்சர்லாந்துல வசிக்கிறவங்களுக்கு ஐநூற்று அறுபத்தி ஏழு பில்லியன் பிராங்குகள் திருப்பி கொடுக்கப்பட போகுது. இந்த தொகையை அவங்க சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள்ல இருந்து கழிப்பாங்களாம். மிக முக்கியமா சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சி ஓ டூ உமிழ்வு இருக்கு இல்லையா, அந்த வரியினுடைய திருப்பி அளிப்பாகவும் இதை பார்க்கலாம். அத்தோட சுகாதாரத்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருந்த டாமெட் மருத்துவ கட்டண அமைப்பு இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி டாடொக் அத்தோட வெளிநோயாளர் பிளாட்ரேட் அமைப்புகளால மாற்றப்படுது. இது நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சையையும் செலவு கட்டுப்பாட்டையும் அத்தோட மருத்துவர்களுக்கு நியாயமான ஊதியத்தையும் கொடுக்க போகுது. இதனால சில சிறப்பு மருத்துவர்கள் அஞ்சுறாங்க, ஏன்னா வருமான இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி. ஆனா நீண்ட கலந்தாய்வுகள் அத்தோட சிக்கலான சிகிச்சைகள் சிறப்பாக அவங்களுக்கு ஊதியத்தை கொடுக்க போகுது. சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள் சராசரியா நான்கு தசம் நான்கு சதவீதம் உயரப்போகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆறு சதவீத உயர்வை விட குறைவா தான் இருக்கு. ஆனா செலவெல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கிறதால இதை தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா பார்த்தே ஆகணும். சில தடுப்பூசிகளை எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது டிப்தீரியா, டெட்டனஸ், இன்ஃபுளுன்சா இப்படி எடுத்துக்கிட்டோம்னா டிடக்டிபிள் தொகை செலுத்தப்படாட்டியும் காப்பீட்டால ஈடு செய்யலாமா. மன அழுத்த சிகிச்சைக்கான டிஜிட்டல் ஆப்களும் கட்டாய காப்பீட்டால ஈடு செய்யப்பட போகுது அப்படின்னு சுவிஸ் அரசு சொல்லுது. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக குற்றவியல் சட்டம் மிக முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. சுவிட்சர்லாந்துல வந்து குற்றங்கள் தொடர்ச்சியாகவே அதிகரித்த வண்ணமே இருக்கு. அதாவது துன்புறுத்தல் அல்லது ஆவேச தொந்தரவு, ஸ்டாக்கிங் என்று சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தனி குற்றமாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததான குற்றவியல் சட்டமாகத்தான் அது இருந்துச்சு. இப்போ அது தனி சட்டமாக மாற்றப்பட்டதால இதுக்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை இல்லைன்னா மிகப்பெரிய அபராதம் விதிக்கப்படலாமா. இது வரைக்கும் அது வேறு பிரிவுகளின் கீழ் தான் வழக்காக பதிவு செய்யப்பட்டுச்சு. இப்போ தனி சட்டம் அமைக்கப்பட்டதால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வலுவான ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட போகுது. ஆனா பாதிக்கப்பட்டவர் நிச்சயமா புகார் கொடுத்தே ஆகணும், அப்பதான் வழக்கு பதிவு செய்யலாம். இதர மாற்றங்கள் எடுத்துக்கிட்டா முட்டை உற்பத்தியில ஆண் கோழி குஞ்சு மிக முக்கியமானது. அதாவது ஆண் கோழி குஞ்சுகளை பாதுகாக்கிற விதமா அதை கொல்றது தடை செய்யப்பட்டிருக்கு. ஓய்வூதியத்துல பதிமூன்றாவது ஓய்வூதிய தவணை வந்து என்ன செய்ய போறாங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வழங்கப்படுமா. குறுகிய கால வேலை செய்யறவங்களுக்கு சிறந்த ஓய்வூதிய வசதியும் அளிக்கப்பட போகுது. இந்த மாற்றங்கள் எல்லாத்துக்குமே சுவிட்சர்லாந்து அரசு சொல்றது சுவிட்சர்லாந்தினுடைய நிலையான வளர்ச்சி, சமூக நீதியத்தோட பாதுகாப்பு முன்னேற்றங்களை பிரதிபலிக்கும் என்று நம்புறாங்க. அதனால சுவிட்சர்லாந்துல வசிக்கிறவங்க இதை எல்லாத்தையுமே அறிஞ்சு கொள்றது கட்டாயம். தங்களினுடைய நிதியத்தோட வாழ்க்கை திட்டங்களை இதன் மூலமாக ஈடுகட்டி நிச்சயமாகவே சிறந்த வாழ்க்கையை சுவிட்சர்லாந்துல வாழலாம் அப்படின்னு சுவிஸ் அரசு நம்புது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்க போகிறோம். வணக்கம்.